கூலி படம் பார்த்ததுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னா, இதில் ரஜினிக்கு அடுத்து இம்பார்ட்டன்ஸ் யார் கொடுத்துருக்காங்கன்னா நாகார்ஜுனா தான். அஃப்கோர்ஸ் சூப்பர் ஸ்டாருக்காக நம்ம படம் பார்க்க போகிறோம். அவருடைய ஸ்டைல் அண்ட் ஆக்டிங்க்கு, அவரோட மேனரிசம்க்கு. பட் அதை வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்து இவர் ஸ்டீல் பண்ணிட்டார். இவர் தான் வந்துட்டு ஷோ ஸ்டீலர் அப்படின்னு சொல்லலாம். சைமன் ஒரு செமையான ஒரு ஸ்வாகான வில்லன் வந்து நாகார்ஜுனா. ரொம்ப வருஷம் கழிச்சு அவரை வந்து ஒரு டைரக்ட் தமிழ் ஃபிலிமில் பார்க்குறப்ப இந்த வயசுலேயும் அவருக்கு ஏஜ் சிக்ஸ்டி ஃபைவ், இவ்வளோ ஒரு பர்சனாலிட்டி, அந்த ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு உரிய ஒரு சார்மிங் ஸ்வாகான ஒரு ஆக்டிங் வந்து சூப்பர்வாக இருந்துச்சு. அதுக்கடுத்து சோபி வந்து வில்லனில் சொல்லவே வேணாம், செமையாக கலக்கிட்டார். பயமாக இருந்துச்சு அவரை ஸ்க்ரீனில் பார்க்கவே. அட் the same time என்னால் டான்ஸ் ஆட முடியும்னு சொல்லிட்டு அந்த இதில் பாட்டில் ப்ரூவ் பண்ணியிருப்பார். படம் வந்து மிக்சடான ரிவ்யூ இருந்துச்சு. நல்லா இருக்கு, நல்லா இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நான் பார்த்த வரைக்கும் பார்க்கல, நல்லா தான் இருந்துச்சு. சொல்கிற அளவுக்கு மோசமான இல்லை, நல்லா இருந்துச்சு. டைம் போகிறதே தெரியல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.